ஆமா, மண்டல செயலாளர்லாம்
4 ஒன்றியம் வச்சு 100 பேர் கூட்டணும். 100 பேர்.
வாழ்க மருத்துவர் ஐயா, வளர்க சின்னையா மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். அண்ணன் இளவழகன் மாவட்ட தலைவர் உள்பட மற்றும் ஜெகநாதன் உள்பட அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவித்துக் வருகின்ற 21ஆம் தேதி நடைபெற கூட்டத்துக்கு காட்பாடி மத்திய ஒன்றிய சார்பாக சொல்லிட்டு கம்மியாக இட்டுன்னு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. 150 பேர் அண்ணன் ஜெகன் நான் இட்டுன்னு வர்றது 150 பேர் கண்டிப்பாக திருவண்ணாமலை கூட்டத்துக்கு கண்டிப்பாக இட்டுன்னு வரேன். 1000 1500 சொல்ல முடியாது நம்மளால. எல்லாம் எப்பவுமே சொல்லிட்டா செய்யணும், சொல்றது மட்டும்தான் செய்யணும்.
அடுத்து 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 அடுத்தபடியாக காட்பாடி வாலாஜா வடக்கு ஒன்றிய செயலர் அண்ணன் ஜோதி அவர்கள் பேசுவார்.
வாழ்க மருத்துவர் ஐயா, வாழ்க. வேலை செய்யணும். அதே போல மாவட்ட நிர்வாகிகள் எல்லாருமே வந்து ஒன்றிய செயலாளர்னாக்கா ஒரு சீப்பான ஒரு மாதிரியா கேவலமா நினைக்கிற மாதிரி இருக்குது எனக்கு உணவா. ஏன்னாக்கா அந்தந்த ஒன்றிய செயலாளருக்கு முக்கியத்துவம் கொடுத்தா மட்டும்தான் எல்லா ஒன்றிய செயலாளர் வேலை செய்வாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப குறைபாடாக இருக்குது. ஏன்னா எல்லாம் தப்பா நினைச்ச வச்சு அவங்க ஏற்பாடு பண்ணி ஒரு 350 பேர் கிட்டத்தட்ட 500 பேர் கொண்டு வர மேடம். ஏன்னாக்கா என்னால் முடியும். ஏன்னா எப்பவுமே காட்பாடி தொகுதியில் வாலாஜா வடக்கு ஒன்றியம்னாக்கா எப்பவுமே சிறப்பு வாய்ந்த ஒன்றியமாக இருக்கும். ஏன்னா வளர்ந்த எல்லா ஒன்றியத்திலும் அந்தந்த மாவட்டத்துக்கு உட்பட்ட ஒன்றிய மாவட்ட தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து வேலை செஞ்சா இதோட சிறப்பா நம்ம 10,000னாக்கா 20,000 பேர் கூட்டம்.
பட்டு விவசாயிகள்லாம் இருக்காங்க இல்லையா, எல்லா விவசாயிகளும் வந்து நம்ம போயிட்டு கட்சிக்காரர்கள் மட்டும் இல்லை, எல்லா விவசாயிகிட்டையும் போய் பேசுங்க. இது பொதுவான ஒரு நிகழ்ச்சி தான். பொதுவாக இருக்கிற விவசாயிகளுக்காக நம்ம போராட்டம் பண்றோம். அதனால எல்லாருக்கிட்டையும் கொண்டு எடுத்துட்டு போயிட்டு சேருங்க. ஐயா வந்து எந்தெந்த விஷயத்த பண்ண போறாரு, எதெல்லாம் வந்து நம்ம வந்து செய்ய போறோன்ற விஷயம் வந்து இப்ப நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. எல்லாம் கவுண்ட் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப ஈஸியா எடுத்துட்டு வரலாம், விஷயம் கிடையாது. அண்ணன் சொன்ன மாதிரி எல்லாம் கலந்து பண்ணணும், அவ்வளவுதான் விஷயம். முக்கியமா ஜனங்களுக்கு கடைசி, அதாவது வந்து இப்போ அணைக்கட்டு தொகுதியில் இருக்காங்கன்னா மொத்த பேருக்குமே தெரியணும் இந்த ஆர்ப்பாட்டம், இது மாநாடு நடக்க போகுதுன்ற விஷயம் எல்லாருக்குமே தெரியணும். இதை முதல்ல வந்து நம்ம விளம்பரத்துல கொண்டு போய் சேர்த்தணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வண்டிங்க இப்பயே ஒன்றிய செயலாளர்கள்லாம் கொஞ்சம் ஐடியா பண்ணுங்க. ஏன்னா சபரிமலைக்கு போற சீசன் இது, நம்மளுக்கு வேன் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். நீங்க நாளைக்குல இருந்தே புக் பண்ண ஆரம்பிங்க. மோகன் சார் கேட்டு பார்க்கலாம், ஐயாலாம் இருக்காங்க. அப்படி சப்போஸ் அங்கேயும் நம்மளுக்கு வண்டி கொடுக்குற மாதிரி இருந்தாங்கன்னா அங்க எவ்வளவு வண்டி கிடைக்குதோ அதை நம்ம எடுத்துக்கலாம். முதல் நாளைக்கு இருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு ஒரு ஒன்றிய செயலர் வண்டி நம்பர் நீங்க அட்வான்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா
கொள்கை உள்ளூட்டம் என்று சொன்னால் மாணவர்களாக வலியுறுத்தப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, நீங்க எத்தனையோ பேர் நீங்க விவசாயத்தை பேரு பெயர் பலகை வச்சுக்கிட்டு பொது கொடுத்துருக்காங்க தவிர
வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக பல போராட்டங்கள்லாம் அதுபோல எப்போ பார்த்தாலும் அதே தான்.
ஆசிரியர் அவர்களே, கண்ணா சதாசிவம் அவர்களே, தேர்தல் பொதுக்குழுவுடைய தலைவர் சீனிவாசன் அவர்களே, மகளிர் அணி செயலாளர் சகோதரி மலர்கொடி அவர்களே, ஓய்வு பெற்ற காவல்துறை உதவி ஆய்வாளர் வாலாஜா வடக்கு ஒன்றிய செயலாளர் ஜோதி அவர்களே, காட்பாடி மத்திய ஒன்றிய செயலாளர் கே கே பாண்டியன் அவர்களே, காட்பாடி கிழக்கு ஒன்றிய செய்யக்கூடிய கம்பெனி என்ன விலை சொல்லுகிறதோ அதை கொடுத்து நாம் அனைவரும் வாங்குகிறோம். ஆனால் விவசாயிகள் விளைவிக்கக்கூடிய அந்த பொருளுக்கு உற்பத்தி செய்கிற அந்த விவசாயி விலையை உற்பத்தி செய்கிறானா என்றால் கிடையாது. கரும்பை நாம் உற்பத்தி பண்றோம், ஆனால் ஆலை நிர்வாகம் அதை எடுக்கிறார்கள், கொள்முதல் செய்வது கிடையாது. மாறாக குறைந்த விலையை நிர்ணயம் செய்து விலை கரும்பை நிர்ணயம் எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் அந்த விளைய வைக்கிறோம், அந்த நெல்லை விளைய வைக்கக்கூடிய விவசாயிகள் அந்த விலையை நிர்ணயம் செய்கிறார்களா என்றால் கிடையாது. அந்த நெல்லை அரசாங்கமும் வியாபாரிகளும் கொள்முதல் செய்து கொண்டு அதை அரிசியாக்கி அந்த அரிசியை ஒரு ரூபா, ஒரு அரிசி 100 ரூபா, 60 ரூபா, இங்க கிலோ 60 ரூபாய்ங்களா? 60 ரூபா, 60 ரூபா ஒரு கிலோ அரிசி 60 ரூபா. அந்த நாம விளைய வைக்கிறது நாம அதை நல்லா யோசிச்சு பார்க்கணும். விவசாயி அது யாரோ ஒருத்தர் சத்தம் போட்டுக்கிட்டு பேசிக்கிட்டே தான் இருக்கார். அந்த விதை நெல் வாங்குறதுலேருந்து, அந்த விதையை தெளிக்கிறதுலேருந்து, அந்த விதை தெளிப்பதற்கு நாற்றங்காலை சீர் செய்வதிலிருந்து, பிறகு அந்த நாற்று முற்றியவுடன் எடுத்து சென்று வயலில் வைக்கின்ற போது அதை சேரெடுப்பதிலிருந்து, சமன்படுத்துவதிலிருந்து, அதற்கான அடியுரத்தை போட்டு அதை நடவில் இருந்து, அதுக்கு பிறகு அந்த நடவு நட்ட 15ஆம் நாள் உரம் போடணும், அப்புறம் பூச்சி மருந்து தெளிக்கணும், நட்ட 15ஆம் நாள் களை எடுக்கணும், களை எடுத்து அப்புறம் பூச்சி மருந்து தெளித்து எருவெல்லாம் போட்டு வளர்த்து அதை அறுக்கின்ற நேரம் வருகின்ற வரை பாதுகாக்கணும். இடையில எலி வேற அதை வெட்டி தொல்லை கொடுக்கும். இந்த எலியெல்லாம் சரி பண்ணி அதை நம்ம வளர்க்கணும். இப்படியெல்லாம் வளர்த்த பிறகு அறுவடை செய்கிற போது இப்போ அதை யாருமே மனிதர்கள் ஆட்கள் அதை அறுவடை செய்வது கிடையாது. காரணம், அரசாங்கத்தில் டாஸ்மாக் கடையை திறந்து வச்சு எல்லாரையும் பிடிக்க வச்சு தெம்பில்லாதவர்களாக ஆக்கிவிட்டார்கள். யாருமே இப்போ அறுக்கிறதுக்கு யாரும் வர்றது கிடையாது. ஒரு நேரத்தில் அறுத்தாங்க, வயசானவங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் இப்போ கிடையாது. இப்பெல்லாம் எந்திரத்தை வச்சு தான் அறுக்க வேண்டியதாக இருக்குது. அந்த எந்திரத்தை வச்சு அறுக்கிறதுல இருந்து அந்த அறுத்த நெல்லை நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை கொண்டு போய் போட்டோம்னா பாதுகாப்பதற்கு அரசாங்கம் எந்த விதமான வசதியும் செய்து கொடுக்கவில்லை. ஒரு நாளைக்கு அந்த டிபிசியில் 300 மூட்டை எடுப்பாங்க. இங்கெல்லாம் நெல் நிறைய விளையுங்களா? இல்லையா? அணைக்கட்டு பகுதியில். ஆனால் இங்கே இல்லை. அந்த பகுதியில் டிபிசி, அதாவது பருவகால நேரடி நெல் கொள்முதல் மையங்களை திறப்பாங்க. டிபிசின்னு பேர், குருவைக்கு, சம்பாவுக்கு, தாளடிக்கு. அப்படி இந்த பருவகால டிபிசியில் ஒரு நாளைக்கு 300 மூட்டை தான் கொள்முதல் பண்ணுறதா எஸ்ஆர்எம் சொல்லுவாங்க. அப்போ ஒரு நாளைக்கு 10 விவசாயி 100 100 மூட்டை கொண்டு அடுக்குனாங்கன்னா 1000 மூட்டையை கொள்முதல் பண்ண மாட்டாங்க. அந்த விவசாய நெல் ரோட்டில் அந்த மைதானத்தில் அடிக்கே கிடக்கும். வெயில் அடித்தா காஞ்சி எடை குறையும், மழை பெஞ்சா நனைஞ்சு முளைச்சி போயிடும். இதுதான் நிலைமை இன்னைக்கு டிபிசிக்கு முன்னாடி. அப்படி அந்த 300 மூட்டை ஒரு நாளைக்கு கொள்முதல் பண்ணாங்கன்னா பாக்கி 700 மூட்டை நெல் தேங்கி கிடக்கும். மறுநாள் ஒரு 10 விவசாயி 1000 மூட்டை போடுவான். அந்த 700 மூட்டை 1000 மூட்டையில் 300 மூட்டை தான் கொள்முதல் பண்ணுவான். பாக்கி 700 மூட்டை கிடைக்கும். ரெண்டே நாளில் 1400 மூட்டை தேங்கி.